வணக்கம். மரம் ஓய்வெடுக்க நினைத்தாலும் காற்று விடுவதில்லைங்கிறது மாசேத்துங்கோட புகழ்பெற்ற வாக்கியம். அந்த மாதிரி இவரை பேச வேண்டாம், விமர்சிக்க வேண்டாம், கண்டு காணாது கடந்து போவோம் அப்படின்னு நம்ம போக நினைச்சாலும் அவர் விடுற மாதிரி தெரியல. கொழுப்படுத்த கோழி ஒண்ணு பாய்க்கடை முடி போய் பரதநாட்டியம் ஆடிச்சான். அந்த மாதிரி வாண்டடா வந்து வண்டியில ஏறாப்புல நம்ம அண்ணாத்த thirumavalavan வழக்கம் போலதான் வழக்கம் போல வன்மத்தை காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்த தொடங்கிவிட்டார். வன்னியரசு வந்து வெளிப்படையா வன்மத்தை காட்டுவாப்புல, thirumavalavan வந்து ஜாடமடையா பேசுவார், மற்றவங்களை பேச விட்டு ரசிப்பார். அதான் thirumavalavan. அண்ணன் சீமானை பொறுத்த வரைக்கும் naamtamilar மேடைகள்ல திருமாவை விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு கட்டளையிட்டு இருந்தாங்க. யாரும் விமர்சிச்சா வந்து அண்ணன் சீமான் கண்டிப்பாங்க, ஏன் திருமாவை விமர்சிக்கிற அப்படின்னு கண்டிப்பாங்க. அதே போல அண்ணன் சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லமென்ற பொது தேர்தலில் விழுப்புரத்துல ரவிக்குமார் போட்டிட்டாரு, சிதம்பரத்துல வந்து திருமா போட்டிட்டார். அங்க பரப்புரைக்கு போறப்ப கூட திருமா குறித்து ஒரு வார்த்தை விமர்சனம் வைக்கல, ரவிக்குமார் குறித்து விழுப்புரத்துல ஒரு வார்த்தை விமர்சனம் வைக்கல. அதே போல திருமாவுக்கு அச்சுறுத்தல், நெருக்கடி, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, அவருக்கு எதிரான அவதூறு பரப்புரை, இது எல்லாத்துக்கும் எதிராக முதல்ல ஒழிக்கக்கூடிய குரல் அண்ணன் சீமானோட குரல் தான். திமுக கூட கண்டு காணாது போயிடும். ஆனா அண்ணன் சீமான் வந்து ஆதரவா அனுசரணையா பேசுவாங்க. சரி, பதிலுக்கு திருமா என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் எப்போதும் வன்மம், காழ்ப்புணர்ச்சி அதைத்தான் வெளிப்படுத்துவார். எப்போதும் naamtamilar கட்சியை மட்டம் தட்டுவாரு. அண்ணன் சீமானை வந்து அப்படி போற போக்குல ஜாடமடையா பேசுவாப்புல. இதைத்தான் தொடர்ச்சியா பண்ணிட்டு வர்றாரு. இப்ப அதையத்தான் பண்றாரு. இப்ப அறிவாலயத்தோடு அறிவாலயத்தோட அடியாளாக, திமுகவோட கருத்தியல் அடியாளாக மாறி போயிட்டாரு thirumavalavan. அதனால சீமான் வந்து ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த பிள்ளை. இவர் தான் பிரசவம் பார்த்து பேர் வச்சது, ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த பிள்ளையா. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழ இன அழிவு, ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டாம் ஆண்டு எந்த நாள்ல இனம் அழித்தொழிப்பு செய்யப்பட்டதோ அதே நாள்ல இந்த இனத்தின் நலனுக்காக, இனத்தின் விடுதலைக்காக பிறந்த கட்சி naamtamilar கட்சி. naamtamilar கட்சி தொடங்கப்படுற வேலையில பாஜக ஆட்சி அதிகாரத்துல இல்லை. இந்த பதினஞ்சாண்டுகால பயணத்துல கட்சி தொடங்கப்பட்ட மாநாட்டு மேடையில் அண்ணன் சீமான் அறிவித்தார், தேசிய கட்சிகளோடு திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை, தேர்தல் உடன்பாடு இல்லை, எந்த உறவும் இல்லைன்னு. பதினைந்து ஆண்டுகால பயணத்துல அதே நிலைப்பாடு தான், சமரசமே பரவாயில்ல. இந்த பதினஞ்சு ஆண்டு காலத்துல பத்தாண்டா சொல்றாங்க பாஜகவோட பி டீம், ஆர் எஸ் எஸ் அடியாளு, இந்துத்துவ கைகூலி அப்படின்ட்டு. நாமளும் எத்தனையோ தர்க்கங்களை வச்சாச்சு, வாதங்களை வச்சாச்சு, கருத்துக்களை சொல்லியாச்சு, விளக்கம் கொடுத்தாச்சு. ஆனா திருந்த மாதிரி தெரியல. இப்ப என்ன பிரச்சனைனா, இந்த விஜில் அமைப்பு மேடையில அண்ணன் சீமான் பேசினாங்கல்ல, இப்ப என்ன கேக்குறேன், விஜில் அமைப்பு மேடையில அண்ணன் சீமான் பேசுனது பிரச்சனையா, இல்ல அங்க பாரதியை பத்தி பேசுனது பிரச்சனையா? விஜில் அமைப்பு மேடையில பேசுறதுதான் பிரச்சனைனா, அதே மேடையில இந்த திருமா விருது கொடுத்தார்ல இந்து ராமுக்கு, அந்த இந்து ராமும் அதே மேடையில பங்கேற்று பேசியிருக்கார். அப்ப இந்து ராம நோக்கி என் விமர்சன கணைகளை பாய்ச்சல, பெரியாரியவாதி ஐயா நன்னன் பங்கேற்று பேசியிருக்காங்க, அவர் குறித்து ஏன் விமர்சனம் வைக்கல? அதே போல வந்து காங்கிரஸ் சேர்ந்த மணிசங்கர் ஐயர் அவரும் பங்கேற்று பேசியிருக்காரு, அதை பத்தி ஏன் பேசல? சரி, பாரதியை பேசுறதுதான் பிரச்சனைனா பாரதியை திமுக எதிர்க்கவில்லை, திமுக ஏற்கிறது. அதே போல இடதுசாரிகள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அவங்க பாரதியை ஏற்று கொண்டாடுறாங்க. அப்ப அவங்க சங்கிய அப்ப அவங்க சங்கிய அதாவது பிராமண கடப்பாறை கொண்டு திராவிடத்தை தகர்ப்புன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அங்கலாக்கிறார் அண்ணன் திருமா. இதே அண்ணன் திருமா ரெண்டாயிரத்தி நாலுல மலேசியாவில் நடந்த கரும்புலிகள் வீரவணக்க நிகழ்வுல தமிழ தமிழ் தேசியம் வழிநடத்தாம இல்லாத திராவிடம் வழிநடத்துகிறது அப்படின்னு அன்னைக்கு வந்து மனம் அப்படியே வெதும்பி பேசியிருக்காரு. அப்ப இல்லாத திராவிடம் தான் வழிநடத்துது அப்படின்னு அண்ணன் திருமா ரெண்டாயிரத்தி நாலுல சொன்னாரு. இப்ப பிராமண கடப்பாறை கொண்டு திராவிடத்தை தகர்ப்போம்னா வலிக்குதுன்னா திமுகவோட மூலவர் அறிஞர் அண்ணா, அந்த அறிஞர் அண்ணா வந்து பார்ப்பனரை கொண்டே பார்ப்பனித்த ஒழிப்போம்னார். பார்ப்பனரை கொண்டே பார்ப்பனித்த ஒழிப்போம்னார். இப்ப என்ன கேள்வினா, இந்த திமுகவுக்கு மூலம் திராவிட கழகம், அதுக்கு மூலம் நீதி கட்சி. இந்த நீதி கட்சியும் திராவிட கழகமும் பார்ப்பனர் அல்லாதார் இயக்கங்கள். இன்னைக்கு வரைக்கும் திராவிட கழகத்தை ஒரு பார்ப்பனர் சேர்க்க மாட்டாங்க. பூணூலை துறந்த, கடல் உறுப்பை உள்வாங்கி கொண்ட, பெரியார வாசித்து நேசித்து ஏற்க ஏற்றுக்கொண்ட, பெண்ணியத்தை போற்றக்கூடிய, சமூக நீதி பேணக்கூடிய, சமத்துவத்தை விரும்பக்கூடிய அந்த பார்ப்பனர் வந்தால் கூட ஒருபோதும் திராவிட கழகத்துல உறுப்பினராக சேர்க்க மாட்டாங்க. ஆனா அண்ணாமலை மனம் திருந்தி வந்தா அண்ணாமலையை உறுப்பினராக சேர்த்துக்குவாங்க. அப்ப பார்ப்பனர் அல்லாத அரசியல் தான் திராவிட இயக்கத்தோட அடிநாதம். அதோட நீட்சியா வந்த இந்த திமுக பார்ப்பனை கொண்ட பார்ப்பனை கொண்டே பார்ப்பனித்த ஒழிப்புன்னு சொல்லிவிட்டு வெங்கட பட்டாபிராமன் அப்படிங்கிற பார்ப்பனரை திமுகவோட கொள்கை வகுப்பணியில அண்ணா வச்சார். அப்ப அந்த சமயத்துல வந்து பார்ப்பனரை கொண்டு எப்படி பார்ப்பனித்தை ஒழிக்க முடியும் அப்படின்னு ஏன் யாருமே கேள்வி எழுப்பல? ஏன் அந்த அண்ணாவை நோக்கி யாரும் விமர்சன கடைகளை பாய்ச்சல? இதை எடுத்துட்டு வர்றாங்க. சீமான் பேசுவது இந்து தேசியம், பிராமண தேசியம் பேசுறாரு. இந்திய பெருநிலத்திலேயே ஒரு கட்சி நாங்க இந்துக்கள் இல்ல அப்படின்னு சொல்லுதுன்னா naamtamilar கட்சி மட்டும்தான். பாஜகவோட அடிப்படை அரசியல் முழக்கம் என்ன? தமிழர்கள் தான் இந்துக்கள், இந்துக்கள் தான் தமிழர்கள். அதுக்கு எதிராக தமிழர்கள் ஒருபோதும் இந்துக்கள் இல்லை, முருகன் இந்து அல்ல, சிவன் இந்து அல்ல அப்படின்னு வீரத்தமிழர் முன்னணியை தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பண்பாட்டு மீட்சிய, மெய்யியல் மீட்சிய தொடங்கி வைத்தது naamtamilar கட்சி. அன்னைக்கு முருகனை வந்து அண்ணன் சீமான் பேசினப்ப முருகன் நம்ம ஆளு அப்படின்னு நீங்க போனீங்கன்னா சனாதன வழுக்கு பாறையில வழுக்கி விட்டுரும் அப்படின்னார். யாரு? இந்த திருமா. இப்ப என்ன சொல்றாப்புல, எந்த பார்ப்பனராவது தான் பிள்ளைக்கு முருகன் என்று பெயர் சூட்டி நீங்கள் பார்த்ததுண்டா அப்படின்ட்டு இப்ப பேசுறாப்புல. எப்ப இந்த திருப்பரங்குன்ற வாரத்துக்கு பிறகு.
நாம் தமிழர் கட்சி பாஜகவை அத்தனை விடுவத்தை எதுக்குது. பாஜக கொண்டு வந்த சட்டம் திட்டம் ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலுல இதே நரேந்திர மோடி குஜராத் வளர்ச்சி பெற்ற மாநிலம், குஜராத் போல இந்தியா வளர்ச்சி பெறணும்னா மோடிக்கு ஓட்டி போடுங்க, இந்தியா முழுக்க மோடியில வீசுது குஜராத் மாடல் அப்படின்னு பரப்புரை செஞ்சப்ப ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மோடி ஒரு இனப்படுகொலையாளன், ராஜபக்சேவுக்கு நிகரான இனப்படுகொலையாளன் நரேந்திர மோடி என்று வர்ணித்து அன்னைக்கு மோடிக்கு எதிராக பரப்புரை செஞ்சது அண்ணன் சீமான் ரெண்டாயிரத்தி பதினாலுல. அன்னைக்கு வைகோ மோடி ஆதரிச்சாரு, கூட்டணியில் இருந்தாரு பாஜகவோட. கொங்கி ஈஸ்வரன் கூட்டணியில் இருந்தாரு, மோடியை வந்து தலைவர் வெடிச்சாரு. ஆனா அன்னைக்கு குஜராத் மாடல்ங்கிறது வளர்ச்சி பெற்ற மாநிலம் இல்ல, இந்தியாவிலே வாடகை தாய்மார்கள் அதிகம் வாழக்கூடிய நில குஜராத் சொல்லிட்டு உடைச்சு tamilnadu முழுக்க பரப்புரை செஞ்சது அண்ணன் சீமான். பாஜக கொண்டு வந்த பண மதிப்பிழப்ப மூன்றாவது நாள் இருத்த பொருளாதார நிபுணர்களே வந்து என்னன்னு புரியாம விழிதுங்கினப்ப தனியார் மயம், தாராள மயம், உலக மயம்னு பொருளாதார கொள்கையை வச்சுக்கிட்டு தனிப்பெரும் முதலாளிகிட்ட பணம் குவியறதை தடுக்க முடியாது, தாளம் மாத்தி பயன் இல்லை, தத்துவத்தை மாத்து, நோட்டை மாத்தி பயன் இல்லை, ரூட்டை மாத்து அப்படின்னு பேசி அன்னைக்கு வந்து பாஜக எதிராக முதல்ல பண மதிப்பிழப்பு எதிராக பேசிதான் அண்ணன் சீமான். அன்னைக்கு வைகோ வரவேற்றாரு, கருணாநிதி தொடக்கத்தை வரவேற்றாரு. ஆனா முதல்ல எதிர்த்துதான் அண்ணன் சீமான். காஷ்மீரோட மாநில தனிமை பறிக்கப்பட்ட போது காஷ்மீர் நிலம் காஷ்மீர்களுக்கு, சுதந்திர இந்தியாவுல காஷ்மீருங்கிற நிலம் இல்லை, அது காஷ்மீருக்கே என்று சொன்னது அண்ணன் சீமான். யாசின் மாலிக்கை வந்து தமிழ்நாட்டுக்கு அழைச்சு வந்தது அண்ணன் சீமான். அதே போல காஷ்மீரிய போராளி ஹிலானி நினைக்கிறேன், அவரோட டெல்லியில தேசிய இனங்களோட ஒன்று கூட நிகழ்வுல பங்கேற்றது அண்ணன் சீமான். என்ஐஏ எதிர்த்தாரு, ஜிஎஸ்டி எதிர்த்தாரு, இங்க பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு தடை போட்டப்ப எதிர்த்தாரு, இங்க சிஏஏ கொண்டு வந்தப்ப tamilnadu முழுக்க சாயின் பார் கூட்டங்கள்ல பங்கேற்று அதன் விளைவா அண்ணன் சீமான் மீது தேச துரோக வழக்கு வந்து போடப்பட்டுச்சு. இப்படி பாஜகவுக்கு எதிராக முழுதுவா நிற்கக்கூடிய முழுதுவா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி குறித்து திரும்ப திரும்ப பாஜக பிடிக்கிறாங்க. நாம எவ்வளவு கருத்தை வைக்கிறது, தர்க்கத்தை எடுத்து வைக்கிறது, எவ்வளவு விளக்கங்கள் கொடுக்கறது, என்ன பண்ணாலும் திரும்ப திரும்ப முதல்ல வர்றாங்க. சரி, இவ்வளவு பேசார்ல அண்ணன் திருமா ஆர் எஸ் ஓட பிள்ளை அப்படின்ட்டு ஆர் எஸ் பாஜகவை அவ்வளவு வலிமையாக இருக்கிறார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு இதே தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜக திமுக கூட்டணியில எதற்காக அண்ணன் திரும்ப அங்க வச்சாரு? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஹெச் ராஜா எந்த தேர்தலையும் வெற்றி பெறல, எல்லாருக்கும் தெரியும். சாரண இயக்க தேர்தலில் தோத்து போனார் இதே ஹெச் ராஜா. அந்த ஹெச் ராஜா வெற்றி பெற்றது ஒரே ஒரு பொது தேர்தலில், அது ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற பொது தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக போனார்.
அப்ப கூட்டணி இருந்த கட்சி எந்த கட்சி? திமுகவோடு இருந்தது. திமுகவோடு இருந்தது இதே thirumavalavan காரைக்குடியில நின்று சட்டமன்ற உறுப்பினரா வந்து ஹெச்ராஜ் ஆகிறாரு. அதே போல கடலூர் மாவட்டம் மங்களூர் சட்டமன்ற தொகுதியில, இன்னைக்கு அந்த தொகுதியில கலைக்கப்பட்டுருச்சு, மங்களூர் சட்டமன்ற தொகுதியில நின்று சட்டமன்ற உறுப்பினரானவர் அண்ணன் thirumavalavan. அப்ப ஹெச்ராஜா பெற்ற வெற்றியில விசிகான் வாக்கு இருந்துச்சு, thirumavalavan பெற்ற வெற்றியில பாஜக வாக்கு இருந்துச்சு. அன்னைக்கு எங்க போச்சு உங்க மதவாத எதிர்ப்பு? வாஜ்பாய்க்கு மதவாதம் தான் கோட்பாடு, வாஜ்பாய்க்கு சனாதனம் தான், மனு தர்மம் தான், இந்துத்துவா தான். அன்னைக்கு ஆர் எஸ் தான் வழிநடத்துச்சு, அன்னைக்கு அகண்டவாதம் தான் நோக்கம், அன்னைக்கு இந்து ராஷ்டிரம் தான் நோக்கம். ஆனா எதற்காக பாஜகவோடு இதே thirumavalavan கூட்டணி வைத்தார்? எதுக்காக? சரி, பாரதியார் புகழ் வணக்க நிகழ்வுக்காக அந்த விஜய் அமைப்பு மேடையில கலந்துக்க கூடாதுன்னா வாஜ்பாய் புகழஞ்சலி கூட்டத்துக்காக இதே அண்ணன் thirumavalavan வந்து பாஜக மேடையில் ஏறினாரே, வாஜ்பாய்க்கு வீரவணக்கம்னாரு. வாஜ்பாய் என்ன போராளிய? மக்களுக்காக போராடிய போராளிய, தமிழ் அறிஞரா? அவருக்கு வீரவணக்கம் போட்டா திருமா. அப்ப வாஜ்பாய் புகழஞ்சலி கூட்டத்துல எதுக்காக பாஜக மேடை ஏறினாரு? ஏன் ஏறினாரு? நீங்க வாஜ்பாயை கொண்டாட பாஜக மேடை ஏறினா நீங்க வந்து மாண்பு நாகரிகம், அரசியல் நாகரிகம். ஆனா பாரதியை கொண்டாட விஜில் அமைப்பு மேடை ஏறினா அதுக்கு வந்து சனாதனமா இந்துத்துவாவா? அவங்களே சொல்றாங்க, மாற்று கருத்து கொண்டவங்களை, மாற்று சித்தாந்தம் கொண்டவங்களை, மாற்று இயக்கத்தை சேர்ந்தவங்களை நாங்க மேடை ஏற்றிருக்கோம்னு. அப்படிதான் நன்னன் ஏத்தினாங்க, அப்படிதான் இந்து ராம ஏத்தினாங்க, அப்படிதான் வந்து மனுஷங்களை ஏத்தினாங்க. அதே போல அண்ணன் சீமான. ஆனா அந்த மேடை ஏறதால அண்ணன் சீமான் மீது காவிச்சாயம். மோடி அப்படின்னா குஜராத் முதலமைச்சர் இருந்தப்ப அவர் செஞ்ச குஜராத் இனப்படுகொலை நினைவுக்கு வரும். அது எப்ப நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பாஜக திமுக கூட்டணியில இதே திரும்ப அங்கம் வைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்ல இனப்படுகொலை, இஸ்லாமிய மதவெறி படுகொலைகள், அந்த படுகொலையில மோடியை காப்பாற்ற பார்லிமெண்டத்தை வாக்கு செலுத்தியது திமுக. அதுக்கு பிறகு என்னோட கௌரவம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, கௌரவத்தை மீட்க போறேன்னு சொல்லிட்டு மோடி கௌரவ யாத்திரை என்ற யாத்திரையை வந்து குஜராத்ல மோடி முன்னெடுத்த போது அந்த மோடியோடு அந்த மேடையை பகிர்ந்து கொண்டது திமுகவோட எஸ் எஸ் பழனி மாணிக்கம். அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் படுகொலைக்கு பிறகு தேசிய ஜனதா கூட்டணியை விட்டு திருமா வெளியேறினாரா? வெளியேறல. ராம்விலாஸ் பாஸ்வான் ராம்விலாஸ் பாஸ்வான் இந்த குஜராத் படுகொலைகளுக்கு பிறகு கூட்டணி விட்டு வெளியேறினார், அமைச்சரை விட்டு வெளியேறினார். மம்தா பானர்ஜி கூட்டணி இருந்தாங்க, ஆனா கண்டிச்சாங்க. கூட்டணி விட்டு வெளியேறல, கண்டிச்சாங்க. சந்திரபாபு நாயுடு வெளியேறல, கண்டிச்சாங்க. மோடியை பதவி நீக்கம் பண்ணாங்க. ஆனா கடைசி வரைக்கும் மோடிக்கு கண்டன குரல் எழுப்பாது மோடியை காப்பாற்ற நின்றது திமுக. அந்த திமுகவோடு இருந்தது இந்த thirumavalavan. அப்ப எங்க போச்சு உங்க சனாதன எதிர்ப்பு? எங்க போச்சு மதவாத எதிர்ப்பு? எங்க போச்சு பாஜக ஆர் எஸ் எதிர்ப்பு? இங்க யாரு அண்ணன் thirumavalavan ஆதரிக்கல?
இன்னைக்கு vijay வந்து விமர்சிக்கிறாரு. இதே vijay ஓராண்டுக்கு முன்னாடி vijay நல்லா வாக்களை பெறுவாரு, பெரிய ஆற்றலா வருவாரு, இரண்டாவது இடம் வர வாய்ப்பு இருக்கு அப்பெல்லாம் பேசுறது யாரு? இதே thirumavalavan. பாஜக பின்புலத்துல இருந்த ஐயா ரஜினிகாந்த tamilnadu அரசியல்ல களமிறக்கி வரலாம் அப்படின்னு முயற்சி பண்ணப்ப ரஜினிகாந்த தொடக்க நிலையில ஆதரிச்சவர் இவர் தான். யாருக்கு தான் துண்டு போடல அண்ணன் திருமா, எல்லாருக்கும் துண்டு போட்டிருக்காரு. போட்டு வைப்புமே வாய்ப்பு இருந்து அங்க போய்க்கும்ட்டு ரஜினிகாந்த வந்து கரிஸ்மாட்டிக் லீடர்னாரு. இப்ப நம்ம எல்லாம் இல்லைங்க, அவர் கரிஸ்மாட்டிக் லீடருங்க, வந்தா கூட்டம் கொடுங்க. ரஜினிகாந்த் வந்தாருன்னா சாதி மத கலவரம் வராது. யார் சொல்றா? thirumavalavan. அதே போல ஆன்மீக அரசியல் தான் இந்த அரசியல் அப்படின்னு முதல்ல அறிவிச்சார் ரஜினிகாந்த். அப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்க, இது ஆன்மீக அரசியல் சொல்றது மதவாத அரசியலை தான் சொல்றாரு, இது மதவாத அரசியல்ங்கிறத விட சாஃப்ட் வெர்ஷன் அப்படின்னு எதிர்த்தாங்க. ஆனா ஆன்மீக அரசியல்னு அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்கு அப்படின்னா என்ன அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு நீண்ட விளக்கத்தை கொடுத்தது இந்த thirumavalavan. ஏன்னா எல்லா பக்கம் துண்டை போடுவாப்புல. திமுக இருந்துகிட்டு அதிமுக துண்டை போடுறது, vijay வர்றாரா அங்க ஒரு துண்டை போடுறது, ரஜினிகாந்த் வரப்போறாரா அங்க ஒரு துண்டை போடுறது, நாலு பக்கம் துண்டை போடுறது. கடைசியில் நாங்க தான் கொள்கையோடு இருக்கோம், கோட்பாட்டோட இருக்கோம். இதுல சனாதனம், நீங்க சனாதன கையாளு, ஆர் எஸ் அடியாளு அப்படின்னு கம்புசுத்துறது. இதெல்லாம் ஒரு அரசியல், கேவலங்கட்ட ஒரு அரசியல். அதாவது உடுமலைப்பட்ட சங்கர் ஆணவ கொலை வழக்குல வழக்க திமுக போட்டு இழுத்தடிச்சு அந்த வழக்கோட ஆவணங்கள் பதினஞ்சாயிரம் பக்கம், அதை ஆங்கிலத்துல மொழியாக்கம் பண்ணாம நான்கு ஆண்டு காலம் காலம் கடத்தி இப்ப மேலும் ஆறு மாத காலம் கேட்டதால வழக்கு அடுத்த ஆண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தள்ளி வச்சுட்டான். அது குறித்து திமுக அரசு கண்டனம் தெரிவிச்சாரா? ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் தேவையில்லை அப்படின்னு சொன்ன திமுக அதோட நீட்சியாக ஒரு ஆணையத்தை அமைச்சு கிடப்புல போட்டுருச்சு. அதை கண்டிக்க துப்பு இருக்கா? தனிச்சட்டம் போட வேண்டியதானாங்க, அதை விட்டு ஆணையம் கொழுந்து ஏங்க காலம் கடத்துறீங்க அப்படின்னு திமுக நோக்கி கேட்பதற்கு வந்து திருமாவுக்கு திராணி இருக்கா? எதுவும் கிடையாது. தமிழ் தமிழ் என்று பேசுவானாம், நான் சாதியை எதிர்க்க மாட்டானாம்னு. சாதியவாதி பூரா அந்த திருமாவோட முதுகுக்கு இப்படிதான் நிற்கிறேன், எல்லாம் திமுகவோட அமைச்சர்களாக. அதெல்லாம் அந்த திருமாவோட கண்களுக்கு படாது. வேங்க வெள்ள இழைக்கப்பட்டது அநீதி தெரியும், இருந்தும் முட்டு கொடுப்பாரு. திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்கள் போக முடியல, அதே போல பல கோயிலுக்குள்ள இருந்தும் திமுக முட்டு கொடுப்பார். ஆனா திமுக காரணா நீங்க அப்படின்னு கேட்டா கோபம் பொத்துக்கிட்டு வந்துடும். அப்படிப்பட்ட ஆளு அண்ணன் சீமான் சொல்லுவாங்க, அறியாமல் இருக்கவனுக்கு விளக்கம் கொடுத்து அவனை வந்து நம்ம நிறைவடைய செஞ்சிடலாம், ஆனா பொறாமையில் இருக்கவனுக்கு என்ன விளக்கம் கொடுத்தாலும் அவன் நிறைவடைய மாட்டான்னு. அதனால நாம் தமிழர் கட்சி மீது திருமாவுக்கு இந்த காழ்ப்புணர்ச்சி வன்மம் இருக்குன்னா எதுக்குன்னா, கொளத்தூர் மணிக்கு, கு ராமகிருஷ்ணனுக்கு, தியாகுவுக்கு, சுவீரபாண்டியனுக்கு இவங்களுக்கெல்லாம் எதுக்கு இருக்கோ அதுக்கு தான். அண்ணன் சீமானோட வளர்ச்சியும் உயரமும் பொறுக்க முடியாம அந்த பொறாமையில வந்த வன்மம் காழ்ப்புணர்ச்சி அதுதான் இது. அதனால பொறாமையில பொங்குறவங்களை ஒண்ணும் செய்ய முடியாது, புலம்பி தொலைங்க அப்படின்னு விட்டுட்டு போக வேண்டியதுதான்.